வணக்கம், இது முருகையா காந்திராம். ஃபிக்ஸ் Mortgage ஒன்று நீங்க எடுத்தீங்கன்னா இடையில அதை நிப்பாட்டினீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு பெனால்ட்டி வரும்ன்றதை பத்தி இன்னைக்கு பார்ப்போம். அதாவது வந்து வேரியபிள் ரேட் எடுத்தீங்கன்னா அது த்ரூ அவுட் your, இப்போ நீங்க 5 இயர்ஸ் வேரியபிள் எடுத்தீங்கன்னா அந்த 5 இயர்ஸ்க்கு இடையில அதோட பிரைம் ரேட்டோட சேர்ந்து அது மாறிக்கொண்டே இருக்கும். அதாவது கூடினா கூடும், குறைஞ்சா குறையும் பிரைம் ரேட். ஆனால் வந்து ஃபிக்ஸ் ரேட் எடுத்தீங்கன்னா ஃபிக்ஸ் ரேட் ஒரு நாளும் மாறாது அந்த 5 இயர்ஸுக்கு. ஆனா நீங்க இடையில அதை நீங்க பிரேக் பண்ணீங்கன்னா அதுல இருக்க ரூல்ஸ் படி பெனால்ட்டி ஒன்று இருக்கும். அந்த பெனால்ட்டி எவ்வளவு வரும் அண்ட் என்ன எதிர்பார்க்கலாம்ன்றத பத்தி நீங்க தெரிஞ்சிருக்கிறது நல்லது நீங்க ஒரு Mortgage எடுக்கிறதுக்கு முதல். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கிறேன். வந்து இப்போ ஒரு 500,000 நீங்க இன்றைக்கு ஒரு Mortgage எடுக்கிறீங்க. எடுக்கிற நேரம் வந்து இப்போ 4.5% ஃபிக்ஸ் ரேட் வந்து உங்களுக்கு தராங்க. அதே தார நேரம் வந்து அந்த ஃபிக்ஸ் ரேட் எடுக்கிற நேரம் உங்களுக்கு அந்த அமர்டைசேஷன் டேபிள் படி எவ்வளவு பிரின்சிபல் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் தெரியும். 1892 இன்ட்ரெஸ்ட் 875 பிரின்சிபலும் போகுது. இந்த Mortgage variable rate மோகேஜா இருந்திருந்தால் உங்களுக்கு 3 months interest தான் வரும், ரைட்? அதுல ஒரு மாற்றம் இல்லை, ரைட்? அதான் மேக்சிமம் அவங்களோட பெனால்ட்டி. ஆனா ஃபிக்ஸ்ட் ரேட்டா இருக்க நேரம் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. ஐஆர்டி கால்குலேஷன் இல்லாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஷியல் கால்குலேஷன் இருக்கு. அதை நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். இப்ப நீங்க 2 வருஷம் கட்டிட்டீங்கன்னு வைங்க இந்த Mortgage. இப்ப 2 வருஷத்துக்கு பிறகு நான் அமர்டைசேஷன் ஸ்கெடியூல பாக்கணும்னா கிட்டத்தட்ட 470,000 உங்களுக்கு வந்து இருக்கும் இப்ப 2 வருஷம் முடிகிற நேரம், ரைட்? அப்படி பாக்குற நேரம் அப்பவும் நீங்க கட்டிக்கிட்டு இருக்க போறது வந்து இந்த 4.5% இன்ட்ரெஸ்ட் தான் பே பண்ணி கொண்டிருப்பீங்க. அப்ப நீங்க அந்த டைம்ல நீங்க பே பண்ற பிரின்சிபல் வந்து 961. அதே நேரம் வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். 1892ல இருந்து 1805 வரைக்கும் குறைஞ்சிட்டேன்னா உங்களோட பிரின்சிபல் குறைஞ்சபடியால. சரி, இப்ப பார்ப்போம். இந்த பிரின்சிபல் இந்த டைம்ல நீங்க போயிட்டு இதை பிரேக் பண்றீங்கன்னு வைங்க. இப்ப இது வேரியபிள் ரேட்டா இருந்திருந்தால் அந்த டைம்ல உங்களுக்கு 3 months interest rate தான் வரும். அதே இதுல காட்டியிருக்கேன் 1805 times 3. அதான் வந்து அந்த டைம்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்டோ அதுல 3 மடங்கு நீங்க பே பண்ணணும் if it is variable. இது வேரியபிள் இல்லை, நாங்க இப்போ வந்து கன்சிடர் பண்ற ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து போஸ்டட் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது வந்து இப்போ posted interest rate 4.99 for example ஒரு டிடி பேங்க்ல பார்த்தேன். அப்ப அதே நேரத்துல அது வந்து நீங்க டிஸ்கவுண்ட் எடுத்திருந்தீங்கன்னா அந்த டிஸ்கவுண்ட்டையும் சில நேரம் ஆட் பண்ணுவாங்க. அதை டிபெண்ட் ஆன் பேங்க்ஸ் டிஃபர் பண்ணும். ஆனா நாங்க டிஸ்கவுண்ட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணாம ஜென்ரலா பார்ப்போம் இந்த போஸ்டட் ரேட்டோட என்ன மாதிரி ரிலேட் பண்ணியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா போஸ்டட் ரேட் வந்து 2.2 இருந்துச்சுன்னா இப்ப நீங்க இன்றைக்கு எடுக்கிற நேரம் 4.5, ஆனா நீங்க க்ளோஸ் பண்ற நேரம் எனக்கு இந்த வீடு வேணாம், இல்லாட்டி நீங்க இந்த வீடை விற்கிறீங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இந்த மோகேஜை பிரேக் பண்ண போற நேரம் உங்களுக்கு வரக்கூடிய டேமேஜ் எவ்வளோன்றதை இப்ப நாங்க பார்க்க போறோம். அப்ப போஸ்டட் ரேட் வந்து 2.2 இருக்க நேரம், அதே நேரம் சில நேரம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடி இருக்கலாம். இன்னொரு 2 இயர்ஸ்க்கு பிறகு சில நேரம் இன்ட்ரெஸ்ட் ரேட் 6% ஆகும் இருக்கலாம். இது யாராலையும் டிஃபைன் பண்ண முடியாது, ரைட்? இப்ப இருக்க இன்ஃபிளேஷன் கூடுற மாதிரியும் இருக்கு. So we don't know. அப்ப அதனால எங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. இப்ப நீங்க தப்பி தவறி ஒரு வீடை வாங்குறீங்கன்னா அது விற்க வேண்டி வருமா இல்லாட்டி அதை மாற்ற வேண்டி வருமான்ற ஒரு முடிவு எடுத்த பிறகு தான் நீங்க ஃபிக்ஸ் ரேட்டுக்கு போறீங்களா இல்லையான்ற முடிவு எடுக்கணும். அதுக்கு முன்னால ஓரளவு கால்குலேஷன் வந்து போட்டு பாருங்க எவ்வளவு உங்களுக்கு இல்ல இருக்க டேமேஜ். இப்ப இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இந்த ஃபார்முலா என்னன்னா இப்ப கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருந்து போஸ்டட் இன்ட்ரெஸ்ட் ரேட், இப்ப நீங்க இப்போ மாறுற டைம்ல இருக்க நீங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுத்தீங்களோ அதுல இருந்து மற்ற ரேட்டை கழிச்சு, அதாவது இப்ப இருக்க ரேட்டை கழிச்சு, இப்ப 2.2 கழிச்சிங்கன்னா வார டிஃபரன்ஸ் வந்து நீங்க பே பண்ண வேண்டியது. இது எவ்வளவு காலத்துக்கு பே பண்ணுவோம்னா 3 இயர்ஸ்க்கு நீங்க பே பண்றீங்க. கரண்ட் பேலன்ஸுக்கு நீங்க பே பண்றீங்க. கரண்ட் பேலன்ஸ் 470,000. அப்ப அப்படி பாத்தீங்கன்னா இந்த ஃபார்முலால போட்டு பாத்தீங்கன்னா 4.25 minus 2.2, அதான் உங்களோட வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஸ். அந்த டிஃபரன்ஸ்ல டைமோட நீங்க பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு நீங்க வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும்னா 31,000 பெனால்ட்டி வரும், ரைட்? ஆனா இதே இது 6% மாதிரி இருந்தா இப்ப வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடி இருக்கு. இப்ப நீங்க பேங்கை பொறுத்தவரையில இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சுட்டா அவங்களுக்கு நஷ்டம் வரப்போகுது. அதனாலதான் இந்த ஃபார்முலா இருக்கு. அப்படியே கூடி இருந்தா அவங்களுக்கு நஷ்டம் இல்லை. So they are very happy to take you back. உங்க நீங்க காசு திருப்பி எடுத்து திரும்ப 6% அவங்க கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வசதி இருக்கு, ரைட்? அப்ப அதனால அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கால்குலேஷனும் அதே மாதிரி தான். 4.5ல இருந்து 6% நீங்க கழிக்கிறீங்க. அது சேம் தான் கழிக்கிறீங்க. கழிச்சிங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் ஒரு ஆன்சர் வரும். ஏண்டா வந்து -1.5 வருது, ரைட்? ஸோ அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா -1.5 -21,050, அது வந்து not considerable. ஏண்டா அது வந்து டெஃபினட்டா lower than 3 month interest. அப்போ அதாவது வந்து இதுல இந்த ஃபிக்ஸ்ட் ரேட் இன்ட்ரெஸ்ட்ல இருக்க மெயின் பாயிண்ட் என்னன்னா 3 months interest or interest rate differential எது ஹையரோ அதுதான் நீங்க பே பண்ணணும். அப்போ உதாரணத்துக்கு 2.2% மாறி இருந்தா $31,000. அப்ப இப்படி ஒரு இந்த சுச்சுவேஷன்ல உங்களோட பெனால்ட்டி வந்து 31,020 இருக்கும். ஆனா அதே நேரத்துல நீங்க 6% மாறி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெனால்ட்டி இல்லை சொல்ல போனா இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஷியல், ஏன்னா நெகட்டிவ் நம்பர். ஆனால் நீங்க டெஃபினட்டா எந்த மோகேஜை க்ளோஸ் பண்ணாலும் 3 months minimum interest வந்து அதில் போட்டிருக்கபடியால் you have to pay that. ஆனா இதுதான் 100% எல்லா பேங்க்கும் இல்லை, மேஜர் பேங்க் எல்லாத்துக்கும் இப்படி. சில பிரைவேட் லெண்டர்ஸ் வேற மாதிரி ஐடியா இருக்கலாம், வேற வேற டிஃப்ரெண்டான கான்ட்ராக்ட் இருக்கலாம், ரைட்? இது வந்து மெயின் பேங்க்ஸுக்கு இதான் வந்து மெயின் ஃபார்முலா, ரைட்? அப்ப நீங்க என்ன முக்கியமான விஷயம் இந்த 31,000 கட்டிட்டு நீங்க ஒரு 2% குறைச்சி எடுக்கிறதோ கூட்டி எடுக்கிறதோ அந்த மாதிரி மாறுற நேரம் நீங்க இந்த கால்குலேஷன் ஒருக்கா சரியா பார்த்து உண்மையா எவ்வளவுக்கு எங்களுக்கு டேமேஜ் இருக்குன்னு பார்த்து வேர்த்தா இருந்தா மட்டுமே நீங்க மாத்துங்க. அப்படி இல்லாட்டி சில நேரங்களில் ஃபிக்ஸ் ரேட் இருந்துச்சுன்னா நீங்க இன்னொரு புதுசா ஒரு வீடு வாங்குறீங்க, நீங்க மூவ் பண்றேன்டா சில நேரம் உங்களோட சேம் மோகேஜை கூட நீங்க வந்து போர்ட்டபிள் அதை எடுத்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம். இப்போ ஆல்ரெடி நீங்க 4.5க்கு உங்களுக்கு ஒரு 500,000 Mortgage இருக்குண்டா நீங்க 700,000 இருக்கிறீங்கன்னா அடிஷனல் 200,000 அதே பேங்கோட பிளெண்டட் ரேட் இல்லாட்டி கதைச்சு அந்த பேங்க்ல எடுக்கலாம், இந்த பெனால்ட்டியை நீங்க கட்டாமலே. ஸோ அதனால ஆல்வேஸ் நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கும் போதுல ரெண்டு பேரோட காய்ச்சி டிசைட் பண்ணுங்க. நன்றி இதுவரையும் கேட்டுக்கிட்டு இருந்ததுக்கு. உங்களுக்கு இந்த டாபிக்ஸ் எப்படி பிடிக்குமெண்டா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தால் அனுப்பி விடுங்க. ரொம்ப நன்றி. இன்னொரு டாபிக்கோட உங்களை இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி. மீண்டும் முருகையா காந்திராம்.